MP Developers launching MP Petals வரும் செப்டம்பர் 13, 14, 15 லான்ச்சிங் நடைபெறுகிறது. இப்போது குன்றத்தூரில் மெட்ரோ கிராண்ட் சிட்டி அருகில். Call 8524806806.
பரந்தூர் புதிய விமான நிலைய திட்டத்திற்கு மத்திய சுற்றுச்சூழல் துறை அமைச்சகம் அனுமதி வழங்கி உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது பற்றின கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாஸ்கர் வழங்கிட கேட்கலாம். பாஸ்கர், வணக்கம். மேலும் இது தொடர்பான முழு விவரங்கள் என்ன?
5476 ஏக்கர் பரப்பளவுல பசுமை விமான நிலையம் என்பது அமைக்கப்பட உள்ளது. இதற்காக காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூர் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய 20 கிராமங்களை உள்ளடக்கியதாக பசுமை விமான நிலையம் அமைப்பதற்குண்டான பணிகளை தமிழக அரசு தீவிரப்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில சுற்றுச்சூழல் தாக்க ஆய்வு மற்றும் சுற்றுச்சூழல் மேலாண்மை திட்ட தயார் செய்வதற்குண்டான ஆய்வு எல்லைகளை மத்திய அரசு வழங்கியிருக்கிறது. அதன் அடிப்படையில மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகம் இதற்கான உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. தமிழ்நாடு தொழில் வளர்ச்சி கழகத்தினுடைய விண்ணப்பத்தை பரிசீலனை செய்து ஆய்வு எல்லைகளை வழங்கியது மத்திய சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்ற அமைச்சகம். இந்த அனுமதி கிடைக்கப்பட்டவுடன் பணிகளை தீவிரப்படுத்தும் தமிழக அரசு. ஏற்கனவே பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டு வந்த நிலையில இதனுடைய அடுத்த கட்டமாக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அப்படி பார்க்கும்போது ஏற்கனவே பெருந்திட்ட அறிக்கை என்பது தயார் செய்து கொண்ட நடவடிக்கைகள் தமிழக அரசு ஈடுபட்டது. அதன் அடிப்படையில அதை தொடர்ந்து தற்போது சுற்றுச்சூழல் அமைச்சகத்தினுடைய அனுமதியும் கிடைக்கப்பட்டதன் அடிப்படையில விமான நிலையம் அமைப்பதற்குண்டான பணிகளை தீவிரப்படுத்த உள்ளது தமிழக அரசு.
விவரங்களுக்கு நன்றி பாஸ்கர்.
MP Developers launching MP Petals வரும் செப்டம்பர் 13, 14, 15 லான்ச்சிங் நடைபெறுகிறது. இப்போது குன்றத்தூரில் மெட்ரோ கிராண்ட் சிட்டி அருகில். Call 8524806806.